ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஆஹ் இந்த வீடியோ என்னவா இருக்க போகுதுன்னா, எங்களோட லட்சியம் நிறைவேறினது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாரும் சபரிமலைக்கு வந்து போவாங்க, அது ஒரு ஆசையாக இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காரில் போகும்போது எங்களோட ஃப்ரெண்டு காரை தான் வாடகை எடுத்துகிட்டு போனோம். ஆஹ் கிட்டத்தட்ட வாடகை மட்டுமே செவன் தௌசண்ட் கொடுத்தோம். பெட்ரோல் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் பண்ணி அந்த ஸ்பெண்ட் பண்ணி சபரிமலைக்கு ஃபஸ்ட்டு போன வருஷம் தான் போனோம். ஆஹ் அதுக்கப்புறம் அடுத்த வாட்டி போகும்போது நாங்கள் வந்து ஐயப்பன்ட்ட கேட்டிருந்தோம், நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து சொந்த காரில் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாட்டி நான் சபரிமலைக்கு மாலை போடணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது தானாகவே எங்களுக்கு அந்த கார் வந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுது. அதுவும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நீல கலர் ஐயப்பனுக்கு ஃபேவரட் கலர், அந்த கலர் தான் எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. எடுத்தாச்சு. எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து அடுத்த ரெண்டு நாளில் எங்கேயுமே ட்ராவலே கிடையாது நண்பா. நேராக முடிகட்ட காரை எடுத்துகிட்டு போனோம். முடி கட்டினோம், சபரிமலைக்கு தான். நிறைய பேர் சொன்னாங்க மலை ஏற்றக்கூடாது, கார் நிறைய பிரச்சனை வரும், இன்ஜின் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்களாம் சரி காரில் போவேணாம், பஸ்லேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது பஸ் எதுவும் கிடைக்கல. அதாவது அதுக்கான சுச்சுவேஷன் அமையல, ட்ரெயின் எங்களுக்கு அமையல. கரெக்டாக இந்த காரில் தான் நீ சபரிமலை வரணும் அப்படிங்கிற மாதிரி தலையில் அடித்து சொன்ன மாதிரி சொன்னார் ஐயப்பனு. பன்னெண்டு மணிக்கு பிளான் பண்ணி நாலு மணிக்கு முடி கட்டுறதுக்கு காரை எடுத்துகிட்டு போயிட்டு நேராக நானும் என் தம்பி மட்டுமே காரில் கிளம்பி போயிட்டோம் நண்பா. புது காரு மலை ஏற்றியாச்சு. எங்களுக்கு காரில் போகும்போது ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமான மொமெண்ட்டாகவே இருந்துச்சு. ஒன்று கூட ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நாங்கள் சபரிமலை போயிட்டு கீழே வர வரையும் இல்லை. நாங்கள் கூட நிறைய பேர் சொன்னாங்க, டேய் ஸ்க்ராட்ச் ஆயிர போகுதுடா, பார்க்கிங் இல்லை, அங்கே இங்கேயும் போ, கண்ணா புண்ணான்னு வருவாங்க, யாராவது கிட்ட வந்து இது பண்ணுவாங்க. யாருமே எதுவும் பண்ணலன்னு அதான் எங்களுக்கு ஆச்சரியமே. நாங்கள் எப்போ போனாலும் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கும், ஒரு வேக தடையில் ஏதாவது விட்டுருவோம், தப்பாக இது பண்ணிடுவோம். ஆனால் இந்த வாட்டி எந்த ஒரு குறையும் இல்லை. ஹாப்பியாக போயிட்டு ஹாப்பியாக வந்த ட்ராவல் வந்து இதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்னோட லைஃப்பில். அவ்வளோ சந்தோஷமாக போனோம் நண்பா சபரிமலைக்கு. ஆல்ட்ராஸ் தான் போனோம், டாட்டா ஆல்ட்ராஸு. கிட்டத்தட்ட இந்த காரை பற்றி எவ்வளோ டீசல் போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன் தௌசண்ட் அதாவது nine hundred and eighty kilometres வந்து ட்ராவல் பண்ணோம். ஆக்சுவலாக எங்கள் ஊர் வந்து பேரளம், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட். திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து குமுளி போயிட்டு, அதாவது தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், அதுலேருந்து வந்து தேனி, அப்புறம் அப்படியே குமுளி போயிட்டோம். குமுளிலேருந்து நேராக மேலே நிலக்கல் ஏறியாச்சு. நிலக்கல் ஏறிட்டு வேறு எங்கேயுமே போகல நண்பா, நேராக சபரிமலை மட்டும்தான். நிலக்கல் ஏறிட்டு நிலக்கல்ல பார்க் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. பார்த்தா அவ்வளோ கூட்டம். எங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு, என்னடா இது இவ்வளோ கூட்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலக்கல்ல பார்க் பண்ணிவிட்டு பஸ்ஸு வந்து பம்பையில் ஏறியாச்சு. வழக்கம் போல் ஓரளவு கூட்டமாக தான் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். நாங்கள் பயந்துக்கிட்டே தான் போனோம், என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்குது, சபரிமலை போய் பார்த்துட்டு வரதுக்கு லேட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே போனோம். அடுத்தது ஒரு ஷாக் என்னென்னா, பம்பை போய் பார்த்தா தண்ணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்தா கூட்டம் நிறையா இருந்துச்சுன்னா கூட்டமே இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அவ்வளோ கூட்டம். என்னடா இது இப்படி ஆயிடுச்சே நிலமை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பம்பையில் குளிக்கும்போது சூப்பராக இருந்துச்சு நண்பா. தண்ணி அவ்வளோ கிளியராக, கார்த்திகை மாதத்துல விட கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா ஒரு தண்ணி லெவல் நிறையா இருந்துச்சு, குளிக்கிறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு நண்பா. நான் வந்து சபரிமலைக்கு வந்து கண்டிப்பாக நான் அடிக்கடி போகணுங்கிற நினைக்கிறது வந்து இந்த பம்பையும் ஒன்று. எல்லோரும் வந்து ஃபுல்லாக அங்கங்கே போயிட்டு தான் வருவாங்க. ஆனால் எனக்கு எப்போதுமே மைண்டு வந்து நேராக சபரிமலை போகணும் அப்படின்னு தான் இருக்கும். அதே மாதிரியே எப்போதுமே அமையும். இது ரெண்டாவது வாட்டிங்கும் போதும் அவ்வளோ ஹாப்பியாக எங்களுக்கு சூப்பராக அமைஞ்சது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நண்பா. ஒரு சின்ன மியூசிக்கோட அப்படியே நடந்து போகிறதெல்லாம் பார்த்துட்டே வாங்க நண்பா. கிட்டத்தட்ட காலையில் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து ரீச் பண்ணியாச்சு பம்பையிலேருந்து. பம்பையிலேருந்து குளிச்சுட்டு டென் ஃபிஃப்டீனுக்கு நாங்கள் வந்து பம்பையில் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக க்யூலாம் இல்லை நண்பா, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. கூட்டம் நிறையா இருந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலு. ஒருவேளை வெக்கேஷன் டைம், அதாவது இந்த லீவு முடிகிற டயத்தில் இருந்தனால அங்கே உள்ள பசங்கள்லாம் நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் பதினெட்டு படிக்கிட்ட போகும்போது அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. கிட்ட நின்று வீடியோ எடுத்தேன் நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம கருப்பு சாமி வந்து இவ்வளோ ஃப்ரீயாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன். அவ்வளோ ஃப்ரீயாக கிட்ட நின்று பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு போனேன். அந்த பதினெட்டு படியும் நான் தொட்டு ஏறேன் நண்பா. அவ்வளோ ஹாப்பி, அவ்வளோ மனநிறைவாக இருந்தது இந்த வாட்டி தரிசனம். சபரிமலை போகிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு மொமெண்ட் கிடைக்கிறதே பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி நான் எல்லா வருஷமும் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஐயப்பனை வேண்டிக்கிறேன். நீங்களும் எங்களை வேண்டிங்க, எங்கள் கார் எப்போதும் சூப்பராக இருக்கணும்னு வேண்டிங்க. அதேமாதிரி நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணணும், உங்களுக்கு வீடியோ நிறையா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காக ப்ளஸ் பண்ணுங்கள். நான் ஐயப்பனை வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை எப்போதும் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க நண்பா. அதேமாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஒரு வித்தியாசமாக இருக்கும்னு வச்சுங்க நண்பா. என்ஜாய் பண்ணுங்க நண்பா.